அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நேரலைக்கு முன்னால் ஒரு சிறிய அறிவிப்பு செய்ய வேண்டியிருந்தது. அதை தனியாக பதிவு செய்து நேரலைக்கு முன்னால் இணைத்திருக்கிறோம். அது என்ன செய்தி என்றால், 1980ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை நம்ம ஏகத்துவ பிரச்சாரத்தை நடத்தி வருகிறோம். இந்த பிரச்சார பயணத்தில் பலவிதமான இன்னல்களை, இடுக்கண்களை, துன்பங்களை நம்ம சந்தித்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் ஒரு ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு AS. அலாவுதீன், முன்னாள் பொதுச் செயலாளர் AS. அலாவுதீன் அவர்கள் அந்த பணியை செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். எனவே இந்த 80லிருந்து இன்றைய தேதி வரைக்கும் நம்முடைய பிரச்சாரங்களில் சந்தித்த பிரச்சனைகள், மீட்டிங்கில் கலவரம் நடந்திருக்கும், அடிதடி நடந்திருக்கும், மீட்டிங் நிறுத்தப்பட்டிருக்கும், சமூக பகிஷ்காரம் பண்ணியிருப்பாங்க, ஊர் நீக்கம் பண்ணியிருப்பாங்க, இப்படி பலவிதமான பிரச்சனைகளை நம்ம சந்தித்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் ஊர் வாரியாக, தேதி வாரியாக நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு நம்பர்களுக்கு தெரிவித்தீர்கள் என்று சொன்னால், அதை வைத்து ஒரு வரலாற்று ஆவணமாக ஏகத்துவ பிரச்சாரம் கடந்து வந்த பாதை அப்படிங்கிற அடிப்படையில் அது ஒரு ஆவணப்படுத்தணும். உதாரணமாக மேலப்பாளையத்தில் வந்து நம்ம பேசி கொண்டிருக்கும் பொழுது அறிவாளால் வந்து வெட்டினார்கள். இந்த செய்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறது. ஆனால் இது போல் பல ஊர்களில் இதே மாதிரியான துன்பங்களை நம்ம சந்தித்திருக்கிறோம். ஆனால் அவையெல்லாம் வந்து ஆவணப்படுத்தப்படவில்லை. அதனால் அந்த ஆவணப்படுத்த வேண்டும், அதை ஒரு ரெக்கார்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஏற்பாடு. அதனால் நீங்கள் உங்கள் உங்கள் பிரச்சார பயணத்தில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள், இடையூறுகள் இவற்றையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தேதி வாரியாக நீங்கள் எழுதி அனுப்புனீங்க என்று சொன்னால், அதையும் தமிழக தவ்ஹீது வரலாறுங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு தொகுப்பாக தயாரித்து வெளியிட இருக்கிறோம். அதுக்கு வந்து AS. அலாவுதீன் அவர்களுடைய ஃபோன் நம்பரை சொல்கிறேன். அந்த நம்பரை குறிச்சிக்கிறங்க. 90 43 91 68 78. இந்த நம்பர் AS. அலாவுதீன் அவர்களுடைய நம்பரு. இந்த நம்பருக்கும் நீங்கள் இந்த தகவல் அனுப்புங்க. அதே மாதிரி எனது இந்த கேள்விகள் கேட்பதற்குரிய இருக்கு இல்லையா வழக்கமாக, அந்த நம்பருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, அனுப்பி வைத்தீர்கள் என்று சொன்னால் அதை ஆவணப்படுத்தி இந்த கீழே டிஸ்பிளேயில் தெரிகிறது. இந்த நம்பருக்கும் உங்களுடைய தகவலை ரெண்டு நம்பருக்கும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைத்தீர்கள் என்று சொன்னால் விரைவாக என்ன செய்ய முடியும், அந்த ஒரு ஆவணப்படுத்தி அதை ஒரு தொகுப்பாக ஆக்க முடியும் என்பதை ஒரு அறிவிப்பாக செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.